வணக்கம் ஆன்மநேய உறவுகளே, நாம் இன்றைய தினம் சமரச ஜோதியின் நீடிய பெருங்கோயில்கள் நிகழ்ச்சியில சென்னை செங்குன்றத்திலிருந்து காரனோடை செல்லும் நெடுஞ்சாலையில் சோழவரம் ஆத்தூர் மேம்பாலத்திற்கு கீழே இடதுபுறமாக செல்லும் சாலையில் சென்றால் புதிய எருமைவெட்டிப்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள இரண்டாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த அருள்மிகு காமாட்சி அம்மை உடனுறை வரமுக்தீஸ்வரர் சிவாலயத்தையும் அங்கு கொசஸ்தலை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள ராமாயண காலத்து பழமை வாய்ந்த கோதண்டராமர் மலைக்கோவிலையும் கண்டு தரிசிப்போம். நெடுஞ்சாலையிலிருந்து நான்கு கிலோமீட்டர் சென்றவுடனே புதிய எருமைவெட்டி பாளையத்தில் உள்ள வரமுக்தீஸ்வரர் சிவாலயத்திற்கு செல்வதற்கான சாலை வலதுபுறமாக பிரியும். இது கொஞ்சம் ரிசர்வ் ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கும். இந்த சாலையில் ஒரு கிலோமீட்டர் தூரம் சென்றால் மலை மீது எல்லை அங்காள பரமேஸ்வரி கோயிலை காணலாம். இந்த கோவிலை தாண்டி வயல்புறங்களை கடந்து போகும் பொழுது நாம் தூரத்திலேயே வரமுக்தீஸ்வரர் ஆலயத்தின் பழமை வாய்ந்த கோபுரத்தை காணலாம். தற்போது இங்கு திருப்பணி நடந்து கொண்டுள்ளது. சென்னை செங்குன்றம் சோழவரத்திற்கு மிக அருகிலேயே இயற்கை எழிலும் அமைதியும் நிறைந்த இந்த எருமைவெட்டிப்பாளையம் கிராமத்தில் தொன்மை வாய்ந்த இந்த வரமுக்தீஸ்வரர் சிவாலயம் அமைஞ்சிருக்கு. தற்போது இங்கு ஆலய திருப்பணி சிறப்பாக நடைபெற்று கொண்டுள்ளது. ஓம் நம சிவாய. ஓம் காமாட்சி அம்மை உடனுறை வரமுக்தீஸ்வரர் திருவடிகளே போற்றி. இங்கு வரும் சகல ஆன்மாக்களும் உய்யும் பொருட்டாக ஞான வரத்தையும் நல் முக்தியையும் ஒரு சேர அளிக்கக்கூடியவர் இந்த வரமுக்தீஸ்வரர். வரமுக்தீஸ்வரர் சிவாலயம் முழுக்க முழுக்க குளுமை நிறைந்த திருக்கல் என்ற பழமை வாய்ந்த கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தோட தனி சிறப்பாகும். இந்த ஆலயத்தில் வரமுக்தீஸ்வரரின் லிங்க திருமேனி அமைந்துள்ள ஆலய கருவறையில லிங்கத்திற்கு மேலாக மூன்று தீபங்கள் எரியுது. இந்த மூன்று தீபங்களில் வந்து இரண்டு தீபங்கள் வலதுபுறமும் இடதுபுறமும் உள்ள இரண்டு தீபங்கள் எப்பொழுதும் நிலையாக சுடர்விட்டு ஒளிரும். நடுவில் உள்ள தீபம் மட்டும் எப்பொழுதும் அசைந்தபடி இருக்கும். இதுதான் முக்தி. இந்த முக்திங்கிறது சூரிய சந்திரன், நடுவில் வந்து ஞான ஜோதி. இதுதான் திருநடம்ன்றாங்க, நடராஜர் திருநடம். அதை காட்டும் விதத்தில் இந்த இரண்டு ஜோதிகள் நிலையாகவும் நடுவில் உள்ள ஜோதி எப்பொழுதும் ஆடிக்கொண்டிருப்பது இங்கே நம்ம காண முடிகின்றது.
கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எட்நூறு வருஷம் பழமையான கோயில் இது.
ம்.
இது வந்து லேட்ரிக் ஸ்டோனில் பண்ணியிருப்பாங்க, திருக்கல்லுன்னு வாங்க.
ம். ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வேறு எங்கேயுமே இருக்காது.
ம்.
இது வந்து இந்த ஏரியாவில் இதில் இங்கே கட்டியிருக்காங்க.
ம்.
இது வந்து விஜயநகர பேரரசு காலத்தினுடைய ஸ்டைலில் சேர சோழ பாண்டியனால் கட்டப்பட்டிருக்காங்க.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேரும் ஒரே திசையை நோக்கி இருப்பாங்க, கிழக்கு நோக்கி இருப்பாங்க. அதாவது அம்மா வலது பக்கம், அப்பா இடது பக்கம் இருப்பார். கல்யாண கோலத்தில் இருப்பாங்க. அதனால தான் இங்கே வந்து திருக்கடையூருக்கு போகிறவங்க இங்கே வந்து அந்த அறுபதாம் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அது இல்லாமல் சுப நிகழ்ச்சிகளும் இங்கே பண்ணுறாங்க. இங்கே வந்து பங்குனி மாதம் உத்தரத்தில் சுவாமிக்கு திருக்கல்யாணம் பண்ணுறோம். அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி வந்து வெளியிலேருந்து சுவாமி கிட்ட போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வெளியே போயிட்டோம். அது வந்து இங்கே ஒரு அதிசயமும் கூட. ஏன்னா இப்போ இருக்கிற ஸ்தலத்துங்களில் வந்து அந்த இது இருக்காது. இது பழைய கோயிலுன்றதால அந்த விஷயம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொடி மரம் இருக்காது, நவகிரகம் இருக்காது. ஏன்னா பழமை கோயிலுன்றதால நவகிரகம் வராது, கொடி மரமும் வராது. அதே மாதிரி கருவறைக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா நாலு தீபங்கள் எரியும். அந்த நான்கு தீபங்கள்ல மூணு தீபம் சைலண்டாக இருக்கும், ஒருத்தர் மட்டும் தாண்டவ கோலத்தில் இருப்பார். அதுதான் கமல தீபம்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்தலத்துலையும் வராது. இது வந்து வாயு ஸ்தலமாக இருந்தால் மட்டும்தான் அந்த அசைவு கிடைக்கும், இல்லைன்னா அந்த அசைவு கிடைக்காது. இவர் வந்து வரமுக்தீஸ்வரர், அம்பாள் வந்து தாயார் வந்து காமாட்சி நின்ற கோலத்தில் இருப்பாங்க. இவங்க என்னன்னாக்கா வர பக்தர்கள் இங்கே வந்து சரணடைஞ்சு அவங்களுடைய கோரிக்கைகளை அப்பா கிட்ட சொல்லும்பொழுது அவங்க வந்து கல்யாண கோலத்தில் இருந்து அவங்கள ஆசீர்வாதம் பண்ணுறது இல்லாமல் அவங்க கேட்குற வரத்தையும் முக்கியம் கொடுக்குறவங்க தான் அவங்க. அதுதான் வர
வரமுக்தீஸ்வரர்.
இங்கே வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, இப்போ நம்ம வீட்டில் ஒரு வரனை தேடுறோம், அது சரியாக அமையல, ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ தேடுறோம், சரியாக அமையலைனாக்கா அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து அப்பா கிட்ட அம்மா கிட்ட வச்சு நம்ம வழிபட்டாவே போகிறோம். அது அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாவே போகிறோம். அது வந்து சில நாட்கள்லேயே அவங்களுக்கு ஒரு நல்ல தகவல் கிடைக்கும். அதுதான் இங்கே. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்தலத்துக்கு வந்து போனாங்கன்னாவே அவங்களுக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சிகள் கொண்டு போகும். அதனால தான் இப்போ நாங்கள் வந்து இந்த ஸ்தலத்தை வந்து இந்த அளவுக்கு கொண்டு போயிட்டுருக்கோம். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி இந்த ஸ்தலம் வந்து முப்பது வருஷம் மூடி இருந்த ஸ்தலம் தான். எந்த பூஜை புனஸ்காரமும் கிடையாது. நாங்கள் வந்து அப்பாவையும் அம்மாவையும் ரெண்டு பேரும் பொதுக்குள்ள தான் எடுத்தோம். அந்த மாதிரி இருந்த ஸ்தலம் தான் இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இப்போ பதினாலு வருஷ காலமாக இந்த திருப்பணி வேலை போயிட்டுருக்கு. எல்லாமே வந்து வர பக்தர்களும் கிராம பொதுமக்களும் இதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அதே மாதிரி இது ஹெச்ஆர்என்சியில் இருக்குது. எண்டோமெண்ட்லேயும் இதை வந்து நாங்கள் சொல்லி அவங்களும் வந்து இதுக்கு உதவி பண்ணுறாங்க. அவங்க மூலியமாகவும் அவங்க என்ன மெத்தடில் என்ன முறையில் பண்ணணும்ன்றதை அவங்களுடைய ஆலோசனைப்படியும் அவங்க சில ஒதுக்கீடு முறையிலும் நாங்கள் அதை செயல்படுத்திட்டு வரோம். இது வந்து செய்கிற ஒவ்வொரு வேலைகளும் பார்த்தீங்கன்னா பழமை மாறாமல் பண்ணிட்டு வரோம். சுண்ணாம்பு கடுக்கா பண்ணவில்லை, அதை கொண்டு தான் பழுது பார்த்துட்டு வரோம். சிமெண்ட் ஒர்க்கு கிடையாது. சிமெண்ட்டில் பண்ணால் ஐம்பது வருஷம், இதில் பண்ணால் ரெண்டாயிரம் வருஷம். அதனால தான் வந்து இதை அந்த பழமை மாறாமல் பண்ணிட்டு வரோம். அதனால் இந்த வீடியோ பார்க்குற பக்தர்கள் இந்த புதிய எருமைவெட்டியபாளையம், அதாவது பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் சென்னைக்கு அருகாமையில் ரெட் ஹில்ஸ் அடுத்து காரனோடை, காரனோடையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வரும். புதிய எருமைவெட்டிய பாளையத்தில் இந்த ஸ்தலம் அமைந்திருக்கிறது.
சிவாலயம்
இந்த ஸ்தலத்துக்கு பக்தர்கள் நீங்கள் அத்தனை பேரும் வந்து சாமியை தரிசனம் பண்ணி, அப்பாவை அம்மாவை தரிசனம் பண்ணி, அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் கொண்டு போகும். நீங்களும் அது மாதிரி பயனடையணும்னு சொல்லி நம்ம அதுக்கு உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
ஜோதி.
ஜோதி. நன்றிங்க ஐயா. ஓம் நமச்சிவாய. சிவாய.
சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன் சாமி, குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஓம் நமச்சிவாய. இதுதான் திருக்கல்லுங்கிற நீரோட்டம் உள்ள கல். இந்த கல்லாலேயே இது கட்டப்பட்டிருக்கு. விஜயநகரத்து இந்த மாதிரி கல்லில் கட்டப்பட்ட கோயில் ரொம்ப கம்மி தான். வரமுக்தீஸ்வரர் சிவாலயத்திற்கு மிக அருகிலேயே கொசஸ்தலை ஆற்றங்கரையில் அமைதி நிறைந்த ஒரு சிறு மலைக்குன்றின் மீது ராமாயண காலத்து பழமை வாய்ந்த கோதண்டராமர் திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. கோதண்டராமர் மலைக்கோயில் அடிவாரத்தில் பழமை வாய்ந்த ஒரு ஆஞ்சநேயர் கோவிலும் ஐயப்ப சுவாமி கோவிலும் அமைஞ்சிருக்கு. ஆஞ்சநேயரை வணங்கிவிட்டு நம்ம இப்போ கோதண்டராமர் மலைக்கோவிலுக்கு செல்வோம். இந்த கோதண்டராமர் திருக்கோவிலிலும் தற்போது திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. இங்கு திருப்பணி பழைய காலத்து முறையில் கடுக்காயையும் சுண்ணாம்பையும் ஊற வைத்து அந்த கலவையில் மூலயமா திருப்பணி செய்கிறாங்க. முழுக்க முழுக்க சிமெண்ட் கலக்காமல் இந்த மாதிரி பழமையான முறையில் திருப்பணி செய்வது வரவேற்கத்தக்கது. இந்த கோதண்டராமர் திருக்கோவிலும் பழமை வாய்ந்த திருக்கல்லால தான் முழுக்க முழுக்க கட்டப்பட்டிருக்கு. இன்னும் சில மாதங்களில் ஆலய திருப்பணிகள் நிறைவடைந்து கும்பாபிஷேகத்திற்கு தயாராகி கொண்டுள்ளது. அடியார் பெருமக்கள் தினசரி இங்கு வந்து இறைவனை வழிபடலாம். ஆலயத்தின் திருப்பணி நடந்து கொண்டிருப்பதால ஆலய நடை எப்பொழுதும் திறந்துதான் இருக்கு. மீண்டும் ஒரு நீடிய பெருங்கோயில்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.